Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான தக்காளி கோதுமை சப்பாத்தி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சப்பாத்தி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரை வச்சு ஒரு துண்டளவு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 6 பல் பூண்டு சேர்த்து அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து 1/4 கிலோ அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதும் அரை டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே ஊறட்டும். அடுத்து ஸ்டஃபிங் செய்ய ஒரு மிக்சிங் பவுலில் 2 டீஸ்பூன் உருக்குன நெய்யை சேர்த்து 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டஃபிங் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக ஊறி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம பிசைஞ்ச மாவை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு உருண்டையை மாவில் டிப் பண்ணி சப்பாத்தி ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்லேருந்து ஒரு டீஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அப்ளை ஆனதும் இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு ஃபோல்ட் பண்ணுற மாதிரி நம்ம சப்பாத்தியை ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் ஆனதும் ரவுண்ட் ஷேப்புக்கு ப்ரெஸ் பண்ணி இப்போ மாவில் கொஞ்சம் டிப் பண்ணி நம்ம சப்பாத்தி ஷேப்புக்கு தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி எல்லாமே தேய்ச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ரெடி பண்ண சப்பாத்தியை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு சைடு நல்லா ஃப்ரை ஆனதும் அரை டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான காரம் சாரமான தக்காளி சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லைங்க, இது அப்படியே சாப்பிட்லாம். இது கோதுமை மாவு சேர்த்தனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான சப்பாத்தி ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.